வடக்கில் ஆங்காங்கே ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் இனிமேல் எந்த சந்தர்ப்பத்திலும் நாட்டில் யுத்தம் ஒன்று ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது என வடக்கு மாகாண ஆளுநர் ரெஜினோட் குரே தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பேசும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், பெரிய மழை பெய்த பின்னர் நிலத்தில் ஈரத்தன்மை இருப்பது போல வடக்கில் 30 வருடங்கள் நடைபெற்ற போரின் பின்னர் ஆங்காங்கே 2-3 ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்படலாம். இது மீண்டும் யுத்தம் ஆரம்பிக்கப் போகின்றது என்பதற்கான அடையாளமோ ஆரம்பமோ இல்லை. வடக்கில் படையினர் பயங்கரமான போரை முடிவுக்கு கொண்டு வந்து இன்று அமைதியான படையினராக மாறியுள்ளனர். வடக்கில் இருக்கும் வைத்தியசாலைகளில் உள்ள இரத்த வங்கியை தமது இரத்தத்தினால் நிரப்புபவர்கள் முப்படை மற்றும் போலீசார் ஆகிய சிங்கள அதிகாரிகள். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் தமிழ் மக்களுக்கு சிங்கள இனத்தவரின் ரத்தம் கொடுக்கப்பட்டால் அங்கு தமிழ் சிங்கள இரத்த கலப்பு ஏற்படாதா என்று நான் வடக்கில் அரசியல்வாதிகளிடம் கேள்வி எழுப்புகின்றேன். பண்டைய காலத்தில் எமது நாட்டை ஆட்சி செய்த சிங்கள அரசர்கள் இந்தியாவின் மதுரையில் இருந்து இளவரசிகளை பெண்ணெடுத்தனர். அதேபோல் வர்த்தகம் செய்த இலங்கைக்கு வந்த பல முஸ்லிம்கள் சிங்களம் அல்லது தமிழ் பெண்களை மணமுடித்து நாட்டில் குடியேறினர். இப்படி பார்த்தால் பண்டைய காலத்தில் இருந்தே எமது ரத்தம் கலந்துள்ளது. அத்துடன் வடக்கில் அனைத்து தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் சிங்கள போலீஸ் அதிகாரிகளே பாதுகாப்பு வழங்கி வருகின்றனர். நாடாளுமன்றமாகட்டும் மாகாண சபையாகட்டும் அவற்றில் அங்கம் வகிக்கும் அனைத்து தமிழ் உறுப்பினர்களுக்கும் சிங்கள போலீஸ் அதிகாரிகளே பாதுகாப்பு வழங்கி வருகின்றனர். தமிழ் அரசியல்வாதிகளிடம் தமிழ் போலீசார் இல்லை. இது சிறந்த அடையாளம். இப்போது வடக்கிலே ராணுவத்தினரின் கைகளில் துப்பாக்கிகள் இல்லை. அவர்களிடம் சமாதானத்தின் ஒலிவு மரக்கிடைகள் தான் உள்ளன. இதேவேளை அவர்களே வடக்கில் வைத்தியசாலைகளையும் பாடசாலைகளையும் நிர்மாணிப்பதுடன் கோவில் பூஜைகளுக்கும் உதவி வருகின்றன என ஆளுநர் ரெஜினோட் குரே தெரிவித்துள்ளார்.